அன்பர்கள் அனைவருக்கும் திருக்குறள் வணக்கம். இன்றைய குறளும் பொருளும் நிகழ்ச்சியிலே அதிகாரம் இருபத்தி எட்டு கூடாஒழுக்கம், அதாவது கள்ளத்துறவிகள் குறித்து எச்சரித்தல் பற்றி திருவள்ளுவர் பெருந்தகை என்ன கூறுகிறார் என்பதை பார்ப்போம். அந்த வகையிலே இருநூத்தி எழுபத்தி ஓராவது குறட்பாவாக, வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். வஞ்ச மனத்தான் படிற்றொழுக்கும் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும். அதாவது உள்ளத்தில் தூய்மையின்றி வெளியில் தவ வேடம் இட்டு திரியும் வஞ்சகர்களை அவர்களது புலன்களே உள்ளுக்குள் எள்ளி நகையாடும் என்று கூறுகிறார். இருநூத்தி எழுபத்தி இரண்டாவது குறட்பாவாக, வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தானறி குற்றப்படின். வானுயர் தோற்றம் எவன் செய்யும் தன் நெஞ்சம் தானறி குற்றப்படின். தன் மனச்சாட்சி அறிய குற்றம் செய்பவன் எவ்வளவு பெரிய தவ வேடம் போட்டு என்ன பயன் என்று கூறுகிறார். இருநூத்தி எழுபத்தி மூணாவது குறட்பாவாக, வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. வழியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்து மேய்ந்தற்று. திருட்டு துறவிகளின் திரைமறைவு இன்பங்கள் புலியின் தோலை போர்த்தி கொண்டு பசு பயிரை மேய்வது போல் இருக்குமாம். இருநூத்தி எழுபத்தி நாலாவது குறட்பாவாக, தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல்சிமிழ் தற்று. தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல்சிமிழ் தற்று. தவ வேடத்தில் மறைந்து கொண்டு தீமை செய்தல் புதரில் மறைந்து கொண்டு வேடன் பறவைகளை குறிவைத்து வீழ்த்துவதற்கு சமம் என்று கூறுகிறார். இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது குறட்பாவாக, பற்றற்றே மென்பர் படிற்றொழுக்கம் எற்று எற்றென்று ஏதம் பலவும் தரும். பற்றற்றே மென்பர் படிற்றொழுக்கம் எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும். துறவி வேடத்தில் தவறுகள் செய்தோர் ஐயோ இந்த நிலைக்கு ஆளானோமே என்று கதறியபடி துன்பம் அனுபவிக்கும் நிலை வரும் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தற்போது தற்பொழுது நடக்கும் நிகழ்ச்சிகள் ஒரு சான்றாக விளங்கும் என்பது இந்த குறட்பாவின் மூலம் நம்மளுக்கு உணர்த்தப்படுகிறது. இருநூத்தி எழுபத்தி ஆறாவது குறட்பாவாக, நெஞ்சில் துறவா துறந்தார் போன்று வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில். நெஞ்சில் துறவா துறந்தார் போன்று வஞ்சித்து வாழ்வாரின் வன்கணாரில்.
ஆசைகளை விடாமல் ஆசைகளை விட்டவன் போல் ஏமாற்றி வாழும் வஞ்சகத் துறவியை விட கொடியவன் வேறு யாருமில்லை என்று கூறுகிறார். இருநூத்தி எழுபத்தி ஏழாவது குறட்பாவாக, புறம்குன்றி கண்டனைரேனும் அகம்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து. புறம்குன்றி கண்டனைரேனும் அகம்குன்றி மூக்கிற் கரியார் உடைத்து. அதாவது குன்றி மணி போல் புறத்தில் செம்மை தோற்றத்துடனும் அகத்தில் இருள் தோய்ந்த எண்ணங்களுடனும் கள்ளத்துறவிகள் வாழ்வர் என்று கூறுகிறார். இருநூத்தி எழுபத்தி எட்டாவது குறட்பாவாக, மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர். மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர். அதாவது மனதின் மாசை களைவதை விடுத்து புண்ணிய தீர்த்தம் ஆடிக்கொண்டு அலையும் பேதையர் உலகில் மிகுதியாக உள்ளனர் என்று கூறுகிறார். மனத்தின் மாசை களைவதை விடுத்து புண்ணிய தீர்த்தம் ஆடிக்கொண்டு அலையும் பேதையர் உலகில் மிகுதியாக உள்ளனர் என்று கூறுகிறார். இருநூத்தி எழுபத்தி ஒன்பதாவது குறட்பாவாக, கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைபடு பாலால் கொளல். கணை கொடிது யாழ்கோடு செவ்விது ஆங்கன்ன வினைபடு பாலால் கொளல். அம்பு நேராய் அழகாய் இருக்கும், ஆனால் உயிரை எடுக்கும். யாழ் வளைந்தும் நெளிந்தும் இருக்கும், ஆனால் உயிரை தளிர்க்க வைக்கும் இசை இன்பத்தை வழங்கும். தோற்றத்தை வைத்து அல்ல, செயலை வைத்தே எதையும் முடிவு செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். இருநூத்தி எண்பதாவது குறட்பாவாக, மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின். மொட்டையும் வேண்டாம், தாடியும் வேண்டாம். உயர்ந்தோர் உயர்ந்தோர் பழித்தவற்றை நீக்கி உள்ளத்தில் உண்மையை ஏற்றால் அதுவே தவம் என்று இந்த பத்து குறட்பாவிலே கள்ளத்துறவிகளின் இயல்புகளை பற்றி எச்சரிக்கிறார். திருக்குறள் படித்தால் உயர்வு கிட்டும். திருக்குறள் படித்தால் பண்பாடு தானே வரும். திருக்குறள் படித்தால் மனமாசு ஒழியும். திருக்குறள் படித்தால் தெய்வ நிலை எய்தலாம் என்று கூறி மீண்டும் அடுத்த அதிகாரத்தில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.